உங்கள் தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை ஆறு மணிக்கு காண தவறாதீர்கள் கருணாநிதி சிலையை உடைப்போம் என்ற நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் பேச்சுக்கு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு பதிலளித்துள்ளார் ஒரு வாய்சொல் வீரர் என்றும் அவரது செல்வாக்கை தேர்தலில் நிரூபிக்கட்டும் எனவும் அவர் கூறியுள்ளார் எப்படி வந்தாலும் அதை தோற்கடிக்கும் வல்லமையை கொண்டது திமுக என்றும் சமத்துவம் சமாதானம் பேசுவதால் கோழைகள் என்று நினைத்துவிட வேண்டாம் எனவும் அமைச்சர் சேகர் பாபு தெரிவித்தார் அவர் உடைகிறது கையில் உடைகிறானால எதில உடைகிறனாரு அத்தெஞ்சார் தா மாதிரி பதில் நான் சொல்லுவேன் தமிழகத்தின் கலைஞர் உடன்பிறப்பு என்ற ஒரு வார்த்தையால் தூக்கி நிறுத்திய கரங்கள் ஒரு கோடிக்கு மேல் இருக்கின்றன ஒரு சில லட்சங்களை கொண்ட இவருடைய கரங்களே இது போன்ற சிலைகளை உடைக்க முற்படுமானால் உடைக்கின்ற கரங்கள் ஒரு கோடிக்கும் மேலாக இருக்கின்ற உடன்பிறப்பு கரங்கள் எப்படி பதம் பார்க்கும் என்பதை உங்களுடைய கேள்விக்கே விட்டுவிடுகிறேன் ஆகவே திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவில் வீரம் செறிந்த மண் ஒரு பாடல் வழியிலே வரும் வேலெடுத்த மண்ணிலே வீரம் செறிந்த மரபிலே பால் குடிக்க வந்தவனே உன் நடையை காட்டு பகைவரை வென்றுவிடும் படையை என்று எப்படிப்பட்ட பகை வந்தாலும் அதை தோற்கடிக்கின்ற வல்லமை பொருந்திய படைதான் திராவிட மாடல் படை நாங்கள் சமத்துவம் சமாதானம் பேசுவதால் கோழைகள் என்று நினைத்து விடாதீர்கள் எங்களுக்குள்ளும் வீரம் இருக்கின்றது அவர் வாய் சொல்லில் வீரர் என்பது உங்களுக்கே தெரியும் சீண்டல் என்பது வார்த்தையில் இருக்கக்கூடாது பலப்பிரயோகம் இருக்க வேண்டும் அதேபோல் தேர்தல் களங்களில் அவருடைய செல்வாக்கை நிரூபிக்க வேண்டும் இவர்களை தவிர்த்து வாய்க்கு வந்ததை பேசிவிட்டு போவதில் எந்தவிதமான பலனும் இல்லை உங்கள் தந்திவன் தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை ஆறு மணிக்கு காண தவறாதீர்கள்